வணக்கம் நண்பர்களே. ஒரு சாதாரணமான மனிதர் இமாலய வெற்றியை பெற முடியுமா என்று கேட்டால் முடியும் என்று இந்த உலகத்திற்கு நிரூபித்து காமித்தவர் நம்முடைய முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். இந்தியாவின் பசுமை புரட்சி திட்டத்திற்கு அஸ்திவாரமிட்டவர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். இந்தியாவில் ஊர்காவல் படை அமைத்த பெருமைக்கு சொந்தக்காரர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். ஊழல் தடுப்பு குழுவை அமைத்தவர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். இது மட்டுமல்ல நண்பர்களே, நம்முடைய எதிரி பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டியவர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஏற்பட்ட போரில் பாகிஸ்தான் புறமுதுகு காட்டி ஓடியது. அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் நினைவு தினம் இன்று. லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி முகல்சராய் என்ற இடத்தில் பிறந்தார். முகல்சராய் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசிக்கு பக்கத்தில் உள்ளது. மிகவும் வறுமையான குடும்பத்தில் பிறந்தவர்தான் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். இவருடைய தந்தையார் பள்ளிக்கூட வாத்தியாராக இருந்தார். இவர் ஒன்றரை வயது ஆகும்போது அவருடைய தந்தையார் இறந்து விட்டார். அதற்கு பிறகு இவருடைய தாயார் ராம் துலேரி தேவி அவர்கள் தன்னுடைய மூன்று குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு தன்னுடைய தந்தை வீட்டுக்கு சென்று விட்டார். முகல்சராய் சென்றவுடன் தான் இவருடைய படிப்பு தொடர்ந்தது. வறுமையான சூழ்நிலையில் தான் இவர் படித்தார். காலில் செருப்பு கூட இல்லாமல் இவர் தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தார். தன்னுடைய பதினோராவது வயதில் இவர் மகாத்மா காந்தி அடிகளின் பேச்சுக்களால் ஈர்க்கப்பட்டார். மகாத்மா காந்தி அவர்கள் பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில் சொற்பொழிவு ஆற்றும் போது அதை கேட்டார். அதன் பிறகு இவர் காந்தியின் சீடராகவே ஆகிவிட்டார். தன்னுடைய படிப்பை விட்டுவிட்டு ஒத்துழையாமை இயக்கம், சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் இவர் சிறையில் இருந்திருக்கிறார். கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் தேர்வு என்றைக்கும் சோடை போகாது என்று நிரூபித்து காமித்தவர்தான் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். எளிமையாக பழகக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு போர் மூண்டது. இந்த போரில் பாகிஸ்தான் பின்வாங்கி ஓடியது. அதற்கு காரணமாக இருந்தவர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். போர் நடந்து கொண்டிருந்த போதுதான் உலகமே புகழக்கூடிய ஒரு தாரக மந்திரத்தை அவர் நாட்டுக்காக வழங்கினார். ஜெய் ஜவான் ஜெய் கிசான், வாழ்க போர் வீரன் வாழ்க விவசாயி என்ற தாரக மந்திரத்தை இந்தியாவுக்கு வழங்கினார்.
இராணுவ வீரர்கள் பாகிஸ்தானியர்களை ஓட ஓட விரட்டினார்கள். இந்தியா வெற்றி பெற்றது. உலக நாடுகளின் நிர்பந்தத்தின் காரணமாக பாகிஸ்தானுடன் ஒப்பந்தம் ஏற்பட்டது. இந்த ஒப்பந்தம் ரஷ்யா நகரத்தில் உள்ள தாஸ்கண்ட் மாநகரில் ஏற்பட்டது. அங்கு சென்றிருந்து கிட்டத்தட்ட பல நாட்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது பாகிஸ்தான் அதிபராக இருந்த அயூப் கான் ஒத்துக்கொள்ளவே இல்லை. ரஷ்ய அதிபர் கோஜின் அவர்கள்தான் இவர்கள் இருவரையும் அழைத்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றியை தேடித்தந்தார். பத்தாம் தேதி ஜனவரி மாதம் கையெழுத்து ஆகியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு. அன்று இரவு படுக்கைக்கு சென்றவர் மாரடைப்பு காரணமாக லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் மரணமடைந்தார். வெளிநாட்டில் மரணமடைந்த பிரதமர் என்ற பெயர் இவருக்கு ஏற்பட்டுவிட்டது. இந்தியாவின் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் உடலை சுமந்து வந்தார்கள் ரஷ்யாவின் அதிபர் போஜின் அவர்களும் பாகிஸ்தானின் சர்வாதிகாரி அயூப் கான் அவர்களும். பாருங்கள், ஒரு எளிய மனிதராக பிறந்து இந்தியாவின் பிரதமர் பதவியை அடைய முடியும் என்று நிரூபித்து காமித்தவர்தான் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். ஒரு எளிமையான மனிதர் பல சிகரங்களை தொட முடியும் என்று இந்த உலகத்துக்கு உணர்த்தியவர் தான் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். உடலில் வலிமை இல்லை என்றாலும் மனதில் வலிமை படைத்தவர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். அதனால்தான் பல சிகரங்களை அவர் தொட முடிந்தது. தமிழகத்து இளைஞர்களே, அவருடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் படியுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய உத்வேகம் தரும், உங்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கும் என்பதில் ஐயமே இல்லை. நீங்களும் ஒரு மகத்தான மனிதராக, ஒரு மகத்தான தலைவராக, மகத்தான தொழிலதிபராக, மகத்தான மாணவராக மாறுவதற்கு லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் வாழ்க்கை வரலாறை படியுங்கள் நண்பர்களே. உங்களால் முடியும். லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை அவருடைய நினைவு நாளில் நான் வணங்குவதில் மிகவும் பெருமைப்படுகிறேன்.